இன்னைக்கு எபிசோட்ல பொங்கல் பண்டிகையை கொண்டாட குடும்பமே ஒண்ணு கூடி இருக்க, காமாட்சி ஆசியோட தனம் பொங்கல் பானையை ஏத்தின அந்த தருணம் பார்க்கவே அழகா இருந்துச்சு. எல்லாரும் சந்தோஷமா வாழ்த்து சொல்லிக்கிட்டாலும் ஆனந்தி மட்டும் அடிக்கடி வீட்டுக்குள்ள எட்டி பார்த்தது எழிலுக்கு லேசா சந்தேகத்தை கிளப்பிச்சு. உள்ள அறையில ஒளிஞ்சிருக்க பாலு, நான் காதலிக்கிற பொண்ணு வீட்டுல வருங்கால மருமகனா உட்கார வேண்டியவன், இப்படி திருடன் மாதிரி பதுங்கி இருக்கேனேன்னு தனக்கு தானே புலம்பிக்கிட்டது. சிரிப்பா இருந்தாலும் இவன் என்னைக்கு மாட்டிக்க போறானோன்னு பதற வைக்குது. குடும்ப நண்பர் ஆறுமுகம் தனியா உட்கார்ந்திருக்க கயல் கூப்பிட்டப்போ அன்பு குறுக்கிட்டு பேசினது ரொம்பவே ஓவர். விசேஷத்துக்கு விருந்தாளியா மட்டும் வாங்க, குடும்ப விஷயத்துல தலையிடாதீங்கன்னு அன்பு கடுமையா பேசினப்போ ஆறுமுகம் மனசு உடைஞ்சு போனது பரிதாபமா இருந்துச்சு. அன்புவின் இந்த மோசமான நடவடிக்கையை பார்த்த கயல் தனியா கூப்பிட்டு வச்சு கண்டிச்சாங்க. ஆனா அன்பு அவர் வெளியாளு, அண்ணன் தம்பி சண்டையில அவர் அண்ணனுக்கு சப்போர்ட் பண்றதை ஏத்துக்க முடியாதுன்னு தன் பக்க நியாயத்தை பேசி ஆறுமுகத்தை அவமானப்படுத்தினதை நியாயப்படுத்தினான். உள்ள பசியில துடிக்கிற பாலுவுக்காக ஆனந்தி தனத்துக்கிட்ட போய் எனக்கு நிறைய சர்க்கரை பொங்கல் வேணும்னு கேட்டு வாங்கினது செம ரிஸ்கு. வழக்கமா இனிப்பே பிடிக்காதவ இன்னைக்கு இவ்ளோ கேக்குறாளேன்னு தனம் ஆச்சரியப்பட்டாலும் பாசம்னு நினைச்சு கொடுத்தாங்க. அவசர அவசரமா பொங்கலை சாப்பிட்ட பாலுவுக்கு பலமா விக்கல் வர அந்த சத்தம் வெளியில கேட்டப்போ குடும்பமே ஆடி போச்சு. ஆனந்தி பதறிப்போய் எனக்கு தான் விக்கல் வந்துச்சு, இந்த வீடு வாஸ்து சரியில்லாதான் எக்கோ அடிக்குதுன்னு ஒரு மொக்க காரணத்தை சொல்லி சமாளிச்ச விதம் செம காமெடி. தனம் தண்ணி கொண்டு வந்து கொடுத்தாலும் உள்ள இருக்கிற பாலு குடிச்சாதான் விக்கல் நிக்குங்கிற தவிப்புல ஆனந்தி நின்னது திக் திக் நிமிஷம். இவ்வளவு சந்தேகத்துக்கு இடையிலையும் பாலுவ ஆனந்தி காப்பாத்துவாளா, இல்ல கயல் கையும் களவுமா பிடிப்பாளா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.